ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் பண்ணுற டெக்கரேஷன் வேலையை தாங்க பார்க்க போகிறோம். இது வந்துட்டு போன வாரம் நான் போட்டு கொடுத்த சாமந்தி வாசல் தோரணம். இது வாசல் தோரணமாகவும் போட்டுக்கலாம், நம்ம வேறு எதுக்காவது டெக்கரேஷனுக்காக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நேராக தான் வரும். ஏன்னா எங்கள் வாசல் சின்னதாக இருக்கிறதால எனக்கு நேராக வைக்க முடியல. ஸோ அதனால நான் வந்துட்டு நடுவில் வந்து எக்ஸ்ட்ரா நூல் கொடுத்து நான் வந்து நடுவில் கட்டி வச்சுருக்கேன். இதுலேயும் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஆர்டிஃபிஷியல் சம்பங்கி ஆட் பண்ணியிருக்கேன், ஆட் பண்ணி தான் போட்டிருக்கேன். ஒரு ஒரு பூக்குமே நான் வந்துட்டு பீட்ஸ் கொடுத்து தான் போட்டிருக்கேன். இதுதான் ஆப்ஷனல் தான், இது நம்ம வேணும்னா கட்டிக்கலாம், இல்லைனா ப்ளைனாக அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே நம்ம வச்சுக்கலாம். இது நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மல்லி. இது நான் போன வாரம் வந்துட்டு பியூர் ஒயிட்டில் போட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஹாஃப் ஒயிட்டில் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். இது பியூர் ஒயிட் மாடல். இதுலேயும் கலர்ஸ் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, அந்த பூவில் வந்துட்டு ஆரஞ்சு இருக்குது, எல்லோ இருக்குது, ரெட் இருக்குது, பிங்க் இருக்குது. நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த யாருக்குன்னா வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்துட்டு டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். ஸோ இதுதான் இந்த வீடியோ. பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். யாருக்குன்னா தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.